பார்த்தீங்கன்னா முத்துவோட ஃபோன் அடிக்குது. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா யாருன்னு அதை எடுத்து பார்க்கவும் அப்போ பார்த்தீங்கன்னா பாட்டி தான் முத்துக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ மீனாவும் பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன பாட்டி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி மீனா கேட்கவும் அப்போ பாட்டி இருந்துட்டு, ஓ மீனாவா, நான் நல்லா இருக்கம்மா, நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனாவும் இருந்துட்டு, ஆ நானும் நல்லா இருக்கேன் பாட்டி. ஆமாம் பாட்டி, என்ன இவ்வளோ நேரம் கழிச்சு கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பாட்டி இருந்துட்டு, ஏம்மா நான் உன்னை கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு, ஐயோ நான் அப்படி ஒன்றும் சொல்லலை பாட்டி அப்படின்னு சொல்லவும் அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இல்லை மீனா, நானும் சாயந்தரத்துலேருந்து இந்த முத்துக்கு கூப்பிட்டுட்டே இருக்கேன், ஆனால் அவன் ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறான். நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் அவன் எடுக்காமல் இருக்கவே மாட்டான். ஆனால் என்னாச்சுன்னு தெரியல, நானும் 10 டைமுக்கு மேலே கூப்பிட்டு அவன் ஃபோனே எடுக்கல, என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி இப்படி கேட்டதும் மீனாக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியல. ஐயோ இவர் அங்கே குடிச்சிட்டு இருக்கும்போது இது பாட்டி கால் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, அதனால தான் இவர் எடுக்கலையாட்டிருக்கு, இப்போ என்ன சொல்கிறது பாட்டி கிட்ட அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இப்போ பாட்டி இருந்துட்டு, என்னம்மா மீனா நான் கேட்டுகிட்டே இருக்கேன்னு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, இல்லை பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் டிரைவிங்கில் இருந்திருப்பாரு, அதனால தான் தெரியாமல் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பாட்டி இருந்துட்டு, சரி இப்போ வீட்டுக்கு வந்துட்டானல்ல, வந்ததுக்கப்புறம் கூட ஃபோனை பார்த்துட்டு எனக்கு என் கூப்பிடவே இல்லை, கூட அவங்ககிட்ட ஃபோனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பாட்டி இப்படி சொன்னதை கேட்டால் மீனாக்கு பார்த்தீங்கன்னா ஐயோ என்னடா பண்ணுறது இப்போது, இவர் இப்போ பேசுகிற நிலைமையிலேயே இல்லையே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ பாட்டி இருந்துட்டு, என்னம்மா மீனா அவன் இல்லையா இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, ஆமாம் பாட்டி அவர் கீழே இருக்காரு, நான் இங்கே மொட்டை மாடியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா இங்கே முத்து மீனா மீனா அப்படின்னு சொல்லி தூக்கத்திலே புலம்பிட்டு இருக்காரு. அப்போ அந்த சத்தம் கேட்டு பாட்டி இருந்துட்டு, என்ன மீனா முத்து பக்கத்தில் தான் இருந்து பேசுகிற சத்தம் கேட்குது எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா ஐயோ இப்போ என்னடா பண்ணுறது, பாட்டிக்கிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. ஆனால் இங்கே பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ சரியில்லை அப்படிங்கிறது மட்டும் தோணுது. அப்போ மீனாட்ட கேட்குறாங்க, என்னம்மா மீனா உண்மையை சொல்லு, என்னாச்சு, ஏன் நீ அவன்கிட்ட ஃபோனை கொடுக்க மாட்டேங்கிற? அவன் என்னதான் டிரைவிங்கில் இருந்தாலும் என் ஃபோன் வந்தால் அவன் எடுத்து பேசாமல் இருக்கவே மாட்டான். அதுவும் நான் 10-15 டைமுக்கு மேலே கால் பண்ணிட்டேன், அதை பார்த்துட்டு அவன் எப்படி எனக்கு திருப்பி கூப்பிடாம இருப்பான், நீ உண்மையை சொல்லு, அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி இப்படி கேட்கவும் மீனா பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல், இல்லை பாட்டி அது வந்து அவருக்கு உடம்பு சரியில்லை தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. மீனா இப்படி தயங்கி தயங்கி பொய் சொல்லவும் பாட்டி பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறாங்க. என்ன மீனா அந்த முத்து மறுபடியும் என்ன பழையப்படி குடிக்க ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி இப்படி கேட்டதும் மீனாக்கு பார்த்தீங்கன்னா பக்குன்னு இருக்கு. ஐயோ பாட்டி எப்படி திடீர்னு இப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை பாட்டி அவருக்கு உடம்பு சரியில்லை தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட பாட்டி இருந்துட்டு, ஓ உன் புருஷனை நீ விட்டு கொடுக்காம பேசுறியா, என்னமோ நான் என் பொண்டாட்டி கிட்ட சொல்லிட்டேன் இனிமேல் குடிக்கவே மாட்டேன் அப்படின்னால என்கிட்ட பெரிய இவனாட்டா பேசினா இப்போ பழையபடி ஆரம்பிச்சுட்டானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட மீனா இருந்துட்டு, பாட்டி பாட்டி இல்லை அவர் மேலே எதுவும் தப்பு இல்லை, நீங்கள் அவரை ஒன்றும் சத்தம் போடாதீங்க அப்படின்னு சொல்லி பதறிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பாட்டி இருந்துட்டு, நீ ஒன்றும் அவனை காப்பாத்துறதுக்காக முயற்சி பண்ணாத, நான் நேரில் வந்து அவனை என்ன ஏதுன்னு சொல்லி பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா ஐயோ இது என்னடா அது வம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, பாட்டி இல்லை பாட்டி வீட்டில் கொஞ்சம் சின்ன பிரச்சனை பாட்டி, அதனால தான் அவர் மனசு கேட்காம போய் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்துட்டாரு, அவரை ஒன்றும் நீங்கள் திட்டாதீங்க பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா சொல்றதை கேட்ட பாட்டி இருந்துட்டு, என்னம்மா சொல்கிற, வீட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ இவரை காப்பாத்துறதுக்காக இதை வேற சொல்லிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதை கேட்டால் பாட்டி இருந்துட்டு, ஓ நீயே பார்த்துக்குவியோ, அந்தளவுக்கு நீ பெருமையான ஆயிட்டியா, ஏன் எங்கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு, இல்லை பாட்டி நான் அந்த மாதிரி சொல்லலை, சின்ன பிரச்சனை தான், ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பாட்டி இருந்துட்டு, ஓ சரி நீ சொல்ல வேண்டாம், நான் என் பையன் அண்ணாமலை கிட்டேயே கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டி இப்படி சொன்னதும் மீனாக்கு பார்த்தீங்கன்னா, ஐயோ மாமா முதலே கவலையில் இருக்காரு, இப்போ வேற நம்ம தேவையில்லாமல் இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை பாட்டி நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒன்றும் இல்லை பாட்டி, எனக்கும் அவருக்கு ரூம் இல்லாமல் நாங்கள் மொட்டை மாடியில் தூங்குறாருல, அதனால் மாமா பார்த்தீங்கன்னா எங்களுக்காக ஒரு ரூம் கட்டி கொடுக்கலான்னு நினைக்கிறாரு. ஆனால் அதுக்கு தான் பணம் இல்லாமல் எங்கேயாவது லோன் வாங்கலான்னு சொல்லி அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அது கிடைக்காம அவர் மாமா ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அதை பார்த்துட்டு இவரும் ரொம்ப வேதனைப்படுறாரு. அதனால தான் பாட்டி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதை கேட்டால் பாட்டி இருந்துட்டு, ஓ இவ்வளோ விஷயம் வீட்டில் போயிருக்கா, ஆனால் ஏன் அண்ணாமலை என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, சரி மீனா நான் அண்ணாமலை கிட்டேயே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ மீனா இருந்துட்டு, இல்லை பாட்டி நீங்கள் இப்போ மாமாட்ட கூப்பிட்டு பேச வேண்டாம், மாமா ஏற்கனவே கவலையில் இருக்காரு, இதில் வேற நான் வேற உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டேன்னு தெரிஞ்சு அவர் இனிமே கவலைப்படுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பாட்டி இருந்துட்டு, நீ ஒன்றும் பயப்படாத மீனா, நீ சொன்னதா ஒன்றும் நான் அண்ணாமலை கிட்ட சொல்ல மாட்டேன், இந்த விஷயத்தை எப்படி நான் பார்த்துக்கணும் அந்த மாதிரி பார்த்துக்கிறேன், நீ ஃபோனை வைமா அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. ஆனால் இங்கே மீனாக்கு தான் ஒரே பயமாக இருக்குது, ஐயோ தேவையில்லாமல் இப்போ பாட்டிக்கிட்ட வேற இந்த நடந்த விஷயத்த சொல்லிட்டுமே, இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தோடு நிற்கிறாங்க. ஆனால் இங்கே பாட்டி பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையிலேயே டான்னு வந்து இங்கே அண்ணாமலை வீட்டில் நிற்கிறாங்க. அதை பார்த்தா அண்ணாமலைக்கே ஆச்சரியம், மா என்னம்மா ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டா நீ தான் எதுவும் என்கிட்ட சொல்கிறதில்ல, நானே உன்னை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டி சொன்னதை கேட்ட அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியல, என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், அதுக்கு பாட்டி இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, உன்னை பார்க்கணும்னு சொல்லி எனக்கு தோணுச்சு, அதான் உடனே கிளம்பி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாட்டியும் அண்ணாமலையும் பேசிகிட்டு இருக்க அந்த நேரம் பார்த்தீங்கன்னா முத்து மேலேருந்து கீழே இறங்கி வராரு. அப்போ பாட்டியை பார்த்த முத்து பார்த்தீங்கன்னா ஓடி போய், பாட்டி எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக கேட்குறாங்க. அப்போ பாட்டி இருந்துட்டு, போடா நீ என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, ஏன் பாட்டி என்கிட்ட ஏன் கோச்சுக்கிற அப்படின்னு சொல்லவும், பின்ன என்னடா நான் ஃபோன் பண்ண நீ எடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இங்கே முத்துக்கு தான் பாட்டி கால் பண்ணதே தெரியாது. என்ன பாட்டி சொல்கிற, எப்போ கால் பண்ண அப்படின்னு சொல்லவும், உன் ஃபோன் எடுத்து போய் பாருடா, நான் எத்தனை டைம் கூப்பிட்டுருக்கேன், நீ ஒரு டைமாவது அட்டன் பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி அது இருக்கட்டும், நீ என்ன மேலேருந்து கீழே இறங்கி வர, இன்னும் நீ மொட்டை மாடியில தான் தூங்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, அதை விடு பாட்டி, அதெல்லாம் ஒரு பெரிய கதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, முத்து நீ போய் குளிச்சுட்டு ரெடியாகு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பாட்டி இருந்துட்டு, ஏன்ப்பா அண்ணாமலை எதுக்கு நீ முத்து இப்போ அனுப்பிச்சி விடுற, அவன் சொல்கிற மாதிரி இன்னும் மொட்டை மாடியில் தான் தூங்கிட்டு இருக்காங்களா, அப்போ நான் சொன்ன மாதிரி நீ எதுவுமே செய்யலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, இல்லைம்மா நான் அதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் சொன்ன மாதிரி மேலே ஒரு ரூம் எடுக்கலான்ட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா மீனா நம்மக்கிட்ட சொன்ன மாதிரி காட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக பேசுகிற மாதிரியே, ஆமாம் அண்ணாமலை அன்னைக்கே நீ சொன்ன இல்லை, நீ வேலையை ஆரம்பி நான் காசு தரேன்னு சொன்னேன்ல, நான் சொல்லி கூட எவ்வளோ நாள் ஆச்சு, நீ ஏன் இன்னும் அதுக்கு ரெடி பண்ணாமே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, இல்லைம்மா நீங்கள் சொன்ன மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன், மேலே வந்து இன்ஜினியரிங்கெல்லாம் வந்து அளந்துட்டு போயிட்டாங்க, நீ அடுத்தது ரூம் கட்டுற வேலைத்தமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ பாட்டியும் இருந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி, ஓ அப்படியா, சரி எவ்வளோ ஆகுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, 5 லட்சம் ஆகுன்னு சொல்லியிருக்காங்கம்மா.
அண்ணாமலையும் பாட்டியும் பேசிகிட்டு இருக்க அந்த நேரம் பார்த்தீங்கன்னா விஜயா, ரோஹிணி, மனோஜ் எல்லாருமே ஒரு ஹாலுக்கு வராங்க. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, வாங்க அத்தை எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், வந்ததெல்லாம் இருக்கட்டும், மேலே ரூம் எடுக்க சொன்னனால ஏன் இன்னும் அதை பற்றி எந்த வேலையுமே செய்யலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி இப்படி கேட்டதும் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா, ஓ இந்த முத்து பையன் பாட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டானா, அதான் அவங்க கிளம்பி இங்கே வந்திருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியே பார்க்குறாங்க. அதே மாதிரி தான் இங்கே ரோஹிணியும் மனோஜ், ஆமாம் இந்த முத்து தான் இந்த பாட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பான், அதனால இந்த பாட்டி இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியே யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. ஆனால் இங்கே பாட்டி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட, சரிப்பா 5 லட்சம் ஆகுன்னு சொன்னாங்கல்ல, நீ ஏன் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லலை? அதுக்கு அண்ணாமலை இருந்துட்டு, இல்லைம்மா நேற்று தான் வந்து அளந்துட்டு போயிருக்காங்க, இனிமேல் தான் அடுத்தடுத்து வேலையை பார்க்கணும், அதனால தான் உங்களுக்கு அப்புறமேல் சொல்லலான்ட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ பாட்டி இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேலையை தள்ளிப்பட வேண்டாப்பா, நான் இப்போவே அந்த காசு தரேன், நீ உடனே சட்டு புட்டுன்னு வேலையை ஆரம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டி இப்படி திடீர்னு சொன்னதை கேட்டு இங்கே விஜயா, ரோகிணி, மனோஜ் எல்லாமே அதிர்ச்சியாகி போய் நிற்கிறாங்க. இந்த ரூம் கட்டுறதுக்கு காசு இல்லாமல் இந்த முத்துவும் மீனாவும் அல்லாடுவாங்கன்னு சொல்லி நினச்சா பாட்டி என்ன திடீர்னு வந்து இப்படி சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜ் ரோஹிணியும் திகச்சு போய் நிற்கிறாங்க. அதே மாதிரி தான் இங்கே விஜயாவும் கடைசி வரைக்கும் இந்த முத்துவும் மீனாவும் மேலே மொட்டை மாடியிலே தங்குவாங்கன்னு நினச்சா இந்த அத்தை என்ன திடீர்னு வந்து இப்படி குட்டையை குழப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் என் முத்து பார்த்தீங்கன்னா பாட்டியை பார்த்து, என்ன பாட்டி சொல்கிற, எங்களுக்கு ரூம் கட்டுறதுக்கு நீங்கள் பணம் தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னடா பேசுகிற முத்து, என் பேரனுக்கும் பேத்திக்கும் ரூம் கட்டுறதுக்கு நான் காசு தராம வேற யாரடா தருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி இப்படி சொன்னதை கேட்டு விஜயா, ரோஹிணி, மனோஜுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர பொறாமையாக இருக்குது. ஆனால் இங்கே அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. நம்ம முத்துவும் மீனாவுக்கும் ஒரு ரூம் கட்டி கொடுக்கணும்னு நினச்சோம், ஆனால் எப்படிடா கட்டி கொடுக்க போகிறோம்னு சொல்லி ரொம்ப வேதனையோடு இருந்தோம். பரவாயில்ல அம்மாவே காசை கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு நிம்மதியாக இருக்குது. அதுக்கப்புறம் பாட்டி பார்த்தீங்கன்னா, ஆமாம் எங்கே என் பேத்தி மீனா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ மீனா பார்த்தீங்கன்னா அங்கே வராங்க. வாமா மீனா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ மீனாவை இருந்துட்டு, ஆ நான் நல்லா இருக்க பாட்டி, நீங்கள் வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இங்கே மீனா பார்த்தீங்கன்னா, ஐயோ நம்ம ஃபோன் பண்ணி சொன்னதுனால தான் பாட்டி இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப தயங்குறாங்க. அப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா மீனாவோட தயக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு மீனா மேலே யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே வாமா மீனா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் மீனாவை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு, ஏம்மா நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணலை அப்படின்னா நீயாவது எனக்கு ஃபோன் பண்ணி பேச மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த முத்துக்கு தான் வர வர பாட்டி மேலே பாசமே இல்லை, நீ கூட எனக்கு ஃபோன் பண்ணி பேச மாட்டியா அப்படின்னு சொல்லி மீனாவை பார்த்து கேட்குறாங்க. பாட்டி நம்மளுக்காகத்தான் இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்ட மீனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாரு அண்ணாமலை, உனக்கு எவ்வளோ காசு வேணுமோ சொல்லு நான் தரேன், ஆனால் என் பேரனுக்கும் பேத்திக்கும் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ரூம் ரொம்ப பெருசாக கட்டி கொடு. இத்தனை நாளும் என் பேரனும் பேத்தியும் தான் மொட்டை மாடியில் தங்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே எல்லாருமே ஆளாளுக்கு ஒரு ரூமில் தானே இருந்தீங்க. அதனால் இப்போ கட்டப்போகிற ரூம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற ரூமை விட ரொம்பவுமே பெருசாக கட்டி கொடு, அதில் அவங்களுக்கு எல்லா வசதியும் இருக்க மாதிரி நீ செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாவை பார்த்து, ஏமா மீனா உனக்கு மேலே என்ன மாதிரி வசதி வேணும்னு சொல்லு, அது எல்லாமே உன் மாமா பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டி இப்படி சொன்னதை கேட்டு விஜயாவும் ரோஹிணி பார்த்தீங்கன்னா அப்படி பொறாமையில பொங்கி வெளியிறாங்க. ஆனால் இங்கே மீனா பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பாட்டி, மாமா பார்த்து எங்களுக்காக எப்படி ரூம் கட்டி கொடுத்தாலும் போதும், நானும் அவரும் எங்கே இருந்தாலும் சந்தோஷமா இருப்போம் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா சொன்னதை கேட்டு பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.